வணக்கம். T N P S C வினாவிடையில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நபர் யார் என்றால் இந்தியாவின் இரும்பு மனிதர். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார், ஏன் அவர் அவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்ற தகவலை இப்போ நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள். இவர் குறிப்பாக ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் நாள் பிறந்திருக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தைந்து அக்டோபர் முப்பத்தி ஓராம் நாள் இவர் வந்து பிறந்திருக்கிறார் அப்படின்றாங்க. இவர் இந்திய தேசிய இயக்கத்தில் ஒரு முக்கியமான தலைவராகவும் சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒரு குறிப்பிடத்தகுந்தவராக இவர் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக வல்லபாய் பட்டேல் என்று அழைக்கப்பட்ட இவர் சர்தார் என்ற பட்டத்தை யார் வழங்கினாங்க அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பர்தோலி சத்தியாகிரகத்தை வழிநடத்தி சென்றவர் வல்லபாய் பட்டேல் ஆவார். அப்பொழுது பெண்களால் இவருக்கு வந்து சர்தார் என்ற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. பெண்களால் வந்து இவருக்கு சர்தார் என்ற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. அப்பொழுது முதல் அவர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை இந்தியாவின் துணை பிரதமராகவும் இந்தியாவின் துணை பிரதமராகவும் இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சராகவும் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து செயல்பட்டிருக்கிறாரு. குறிப்பாக அதைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை இந்தியா உருவாக்கி இந்தியான்ற ஒரு புதிய ஒரு நாட்டை உருவாக்கி தந்தவர் யாருன்னா பிஸ் சாரி சர்தார் வல்லபாய் பட்டேலை குறிப்பிடுறாங்க. அதனால தான் இந்தியாவை இரும்பு மனிதர் என்றும் இந்தியாவின் பிஸ்மார்க் என்றும் அழைக்கப்படுறாங்க. சரி, பிஸ்மார்க் என்ற வார்த்தை எங்கிருந்து வரப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ஜெர்மனியை ஒரு ஒரு நாடாக உருவாக்கி தந்தவர் பிஸ்மார்க் ஆவார். ஜெர்மனியை ஒரு நாடாக உருவாக்கி தந்தவர் பிஸ்மார்க் ஆவார். அதே போல் இந்தியாவையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாடாக அனைத்து சமஸ்தானங்களையும் ஒன்றிணைத்து ஒரு நாடாக உருவாக்கி தந்த பெருமை யாரை சாரும்னா சர்தார் வல்லபாய் பட்டேலை சாரும். அதனால் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இந்தியாவின் இரும்பு மனிதர் என்றும் இந்தியாவின் பிஸ்மார்க் என்றும் அழைக்கப்படுறாங்க. சரிங்களா? தொடர்ந்து இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டிசம்பர் பதினைந்தாம் நாள் வந்து இவர் இறந்து விட்டார். இவர் வந்து மறைந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர் குறிப்பாக இந்தியாவை ஒன்றிணைத்த பெருமை சர்தார் வல்லபாய் பட்டேலை சாரும் என்பதற்காக இவருடைய நினைவை வந்து மறக்காமல் இருப்பதற்காகவும் குறிப்பாக நவீன இந்தியாவை உருவாக்கி தந்ததற்காகவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குஜராத்தில் உலகிலேயே உயரமான சிலை வந்து இவருக்கு அமைக்கப்பட்டிருக்கு. உலகிலேயே உயரமான சிலை என்று சொல் சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அவை வந்து ஒற்றுமையின் சிலை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. ஒற்றுமையின் சிலை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பேர் வச்சிருக்கிறாங்க. இது வந்து உலகிலேயே உயரமானது ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அடி அப்படின்றத அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த வகையில் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படும் பிஸ்மார்க் அவர் செய்த சாதனைகள் ஏராளம் அப்படின்றத நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதை தொடர்ந்து பார்க்கும்போது சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு பார்க்கும்போது இவர் வந்து இந்தியாவின் இரும்பு மனிதர் என்றும், இந்தியாவின் பிஸ்மார்க் என்றும், இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர் என்றும், அதைத் தொடர்ந்து இந்தியாவின் முதல் துணை பிரதமர் என்ற பதவிகளெல்லாம் இவர் வகித்திருக்கிறார் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அந்த வகையில் இவரை பற்றிய இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.